அப்பா பக்கம் தான், சண்டை போட்டாலும் அப்பா பக்கம் தான் நிற்பாங்க. இன்னைக்கும் எந்த சமாதானத்திற்கு நம்ம கிட்ட வர மாட்டாங்க. அதனாலதான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அம்மாங்கிறது ரெண்டாவது மாமியார் மாதிரி தெரிவாங்க அவங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து அப்பாக்கள் மேல அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பும் ஒரு கவனமும் ஒரு அன்பும் அதீத காதலும் இருக்கும். அந்த வகையில ஒரு ஆண் மகனுக்கு அப்பா மேல இவ்வளவு காதலோட இவ்வளவு பெரிய ஒரு புத்தகத்தை ஒரு அப்பாவுக்காக மரிய அல்போன்ஸ் இல்லையா அப்பா பேர், அந்த அவருக்காக இதை படைத்திருக்கிறார் என்று சொன்னால் மிகவும் ஆச்சரியமான விஷயம்தான். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பிள்ளைகள் அப்படி இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பிள்ளைகளுக்கு அப்பா எத்தனை வயது வரை, அந்த அறுபது வயது ஓய்வு பெறும் காலம் வரும் தான் பிள்ளைகளுக்கு அப்பா என்பவர் முக்கியமானவராக தெரிகிறார். அறுபது வயதுக்கு அப்புறம் அவர் ஓய்வு பெற்றதற்கு அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு அப்பா என்பவர் ஒரு சுமையாக தெரிய ஆரம்பித்து விடுகிறார். அந்த சுமையாகத்தான் அந்த வீட்டுக்குள் இருக்கிறார். நின்றால் குற்றம், நடந்தால் குற்றம், பேசினால் குற்றம், சிரித்தால் குற்றம் என்று ஒரு குற்றவாளியாகத்தான் அந்த வீட்டுக்குள் பார்க்கப்படுகிறார். அல்லது அந்த வீட்டுக்குள் அந்த தந்தை ஒரு ஒரு வேலைக்காரராக கடைக்கு போவதற்கு, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்கு, பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு போய் விட்டு கூட்டி வருவதற்கு, அல்லது ரேஷன் கடைக்கு செல்வதற்கு, போஸ்ட் ஆபீஸ்க்கு செல்வதற்கு என்று ஒரு பணியாளராக எத்தனையோ அப்பாக்கள் இன்று வீட்டுக்குள் இருக்கிறார்கள். அவர் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவராக இருந்தாலும் இந்த பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மனைவியை இழந்து ஒரு த-, தனித்த தந்தையாக இருந்தால் அவர் நிலையை பற்றி சொல்லவே முடியாது, பேசக்கூடிய முடியாத வீட்டுக்குள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த அப்பாக்கள் இருக்கும்போது ஒரு மகன் தன் தந்தைக்காக இவ்வளவு அருமையான ஒரு காவியத்தை படைத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த தந்தை அன்புக்கு முதலில் நான் தலை வணங்குகிறேன். அப்படியானால் உங்களுடைய தந்தை எப்படிப்பட்டவராக இருந்திருப்பார்? பெரிய மேதாவி ஒன்றும் இல்லை என்று உங்களுடைய கட்டுரையிலிருந்து தெரிகிறது. மிகப்பெரிய உழைப்பாளி என்று தெரிகிறது. படித்தவர் இல்லை, பெரிய பட்டங்களும் பதவிகளிலும் இருந்தவரும் இல்லை. ஆனாலும் அந்த தந்தை இவ்வளவு பெரிய ஒரு அன்புக்குரியவராக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த தந்தை அன்பு மிகவும் உயர்ந்தது, வானளாவியது. அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். ஒவ்வொரு த-, மொத்தம் இருபத்தொன்பது கட்டுரைகள், இருபத்தொன்பது கட்டுரைகளும் ஒவ்வொரு விதமாக தந்தையை பற்றி மட்டுமே பேசுகிறது, வேற எதை பற்றியும் பேசவில்லை, அப்பாவை பற்றி மட்டும்தான். அதான் சொல்வார்கள், ஒரு தந்தை சேமித்து வைக்கக்கூடிய அவருடைய வருமானத்தை பிள்ளைகள் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு பண்ணலாம். ஆனால் பிள்ளைகளின் வருமானத்திலிருந்து தந்தை ஒரு காசு கூட உத்தரவு இல்லாமல் செலவு பண்ண முடியாது, அனுமதி இல்லாமல் செலவு பண்ண முடியாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைதான் இருக்கிறது. ஒரு மரம் தன் இலைகளை தன் கிளைகளுக்காக வெட்டி கொள்ளும் வன்முறையான அன்புதான் அப்பான்னு சொல்லியிருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு ஓமை தெரியுமா இது? இந்த ஓமையை அதை படிக்க படிக்க மூணு நாலு நேரம் படிச்ச பிறகுதான் அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்ற அந்த உள்ள ஆழம் புரியுது. ஒரு மரம் தன் இலைகளுக்காக தன் கிளைகளை வெட்டி கொள்ளும் வன்முறையான அன்புதான் அப்பா அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கிறார்.
பணம் சேர்த்து வச்சு ஒரு அப்பா தன்னுடைய தலை பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா அவருடைய ஒவ்வொரு வருஷம் அந்த திதி, அவர் இறந்து போன அந்த அந்த ஒரு வருஷம் அந்த ஆண்டு என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய போட்டோ வச்சு பெரிய மாலை போட்டு பெருசா கொண்டாடுவாங்க அந்த நிகழ்வை. ஆனா அந்த அப்பா தன்னுடைய வருமானத்துக்கு சொ-, குழந்தைங்களுக்கு சொத்து சேர்க்க வ-, சேர்த்து வைக்கல, எதுவுமே பண்ணலைன்னு சொன்னா அந்த அப்பாங்கிறவர் இறந்த நாள் நினைக்க கூட மாட்டாங்க. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நடத்துனர் ஒருத்தர் உண்டு. அவருக்கு ஒரு ஆண் மகனும் ஒரு பெண் மகளும். அந்த ஆண் மகன்னா அவர் ம-, பையன் மேல உயிரே வச்சிருந்தார். இந்த பையனுக்கு அவருடைய ஆசையெல்லாம் பெரிய பெரிய ஆசைகளாகத்தான் இருக்கும். ப்ளஸ் டூ படிக்கும்போது எனக்கு சொந்தமா லேப்டாப் வேணும்னு கேட்டா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துட்டார். காலேஜுக்கு போனா ஃபர்ஸ்ட் இயர்ல எல்லாரும் பைக் வச்சிருக்காங்க, எனக்கும் பைக் வேணும்னு கேட்டான். அப்ப அவர் சொன்னாரு, வேண்டாம் அப்பா, இப்பதான் உனக்கு பதினெட்டு வயசு, நீ இந்த வயசுலலாம் பைக் ஓட்டினா கஷ்டம், வேண்டாம், இப்ப இருக்க டிராஃபிக்ல அது ரொம்ப கஷ்டம், வேண்டான்னு சொன்னப்ப கேட்கவே இல்லை. எனக்கு கண்டிப்பா வேணும்னு பைக் வாங்கினான். அவரு அவருடைய அந்த சொசைட்டின்னு சொல்லுவாங்க போக்குவரத்து துறையில, அந்த கூட்டுறவுத்துறை சொசைட்டில லோன் போட்டு ஏறக்குறைய ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பளத்துல பாதி அந்த லோனுக்கு போயிடும். ஆனாலும் அவர் அதை பத்தி கவலைப்படாம ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த பையனுக்கு பைக் வாங்கி கொடுத்தார். இது அப்பாவுடைய அன்பு. நம்ம வந்து நடந்து போறோம், காலில் செருப்பு இல்லாம போறோம், ஆனா நம்முடைய பிள்ளை சுகவாசியா இருக்கணும்னு நினைக்கிற அந்த தந்தை அன்பு. கரெக்டா பைக் வாங்கின ஆ, அடுத்து ஒரு ரெண்டு வாரத்துல அவனுக்கு பிறந்த நாள். இவருக்கு என்னன்னா அந்த ஒரு அரியர் போடுறாங்க, ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அரியர் கிடைக்குது. அப்ப அந்த பையன் சும்மா சும்மா அவனுக்கு கலர் கலரா விதவிதமா சட்டை போடுறது ரொம்ப பிடிக்கும். இந்த அப்பா அந்த பையனுக்கு சட்டை வாங்கி கொடுத்ததே இல்லை. அப்பாவுக்கு ரொம்ப ஆசை நம்ம பையனுக்கு சட்டை வாங்கி கொடுக்கணும்னு. பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அரியர் வாங்குறாரு. பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டு சட்டை வாங்குறாரு. பன்னிரெண்டு சட்டை புது சட்டை பையனுக்கு வாங்குறாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. ஆரல்வாய் மொழியில் அவர் வீடு. அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து இப்ப பையன் வரும், புது சட்டையெல்லாம் கொடுத்து அவனை பெரிய சர்ப்ரைஸ் பண்ணணும்னு காவல் இருக்கிறாரு. சாய்-, சாயங்காலம் சரியா ஆறு மணிக்கு தகவல் வருது, பணக்குடி பைபாஸ் ரோட்ல பைக் ஆக்சிடென்ட்ல பையன் இறந்து போனான்ற தகவல் வருது. இந்த பனிரெண்டு புதுச்சட்டைகளோடு அந்த தந்தை கதறி அழுத காட்சி இன்னும் கண்ணுக்குள்ள இருக்கு. அந்த பையன் வந்து ஒரு டாரஸ் லாரியில் அடிபட்டு அந்த ப-, இது பார்ட்டிஷனில் தட்டுப்பட்டு அடிபட்டு அள்ளிட்டு தான் வந்திருக்காங்க அந்த பையனை. கரெக்டாக வண்டி வாங்கி கொடுத்து ரெண்டே வாரம் ஒரு தந்தைக்கு எவ்வளோ வலிக்கும். அந்த புதுச்சட்டையை வச்சு அந்த தாயும் தந்தையும் அழுதது இன்னைக்கும் மறக்க முடியாத காட்சி. அந்த தந்தை இப்பவும் என்ன பண்றாரு, இந்த சம்பவம் நடந்து பதினெட்டு வருஷம் ஆயிட்டு, ஆனா இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு தெரியுமா? தன்னுடைய உ-, மகனுடைய உடல் அமைப்பில் யாரை பார்த்தாலும் உடனடியா அவனுக்கு ஒரு புது சட்டை வாங்கி கொடுத்துட்றாரு. இந்த சட்டையை நீ போட்டுக்க தம்பி, நீ போட்டா நான் சந்தோஷப்படுவேன், என் பிள்ளையை பார்த்த மாதிரி இருக்கும், போட்டுக்க அப்படின்னு வாங்கி கொடுக்குறது. ஓய்வு பெற்று வீட்டுல இருக்கார். ஆனா இன்னும் அவர் அதை செய்யறார் தொடர்ந்து. எங்க அந்த பையனை பார்த்தாலும் இப்போ ஆகிற மாதிரி உங்களை பார்த்தோன்னே உங்க சட்டை வாங்கி கொடுத்துருவார் சார், நீங்க ஒரு சட்டையை போட்டுக்கங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவார். மனதளவில் அந்த அளவு பாதிப்பு இருக்கிறது. அப்ப அப்பாங்கிற உறவு அது வெறும் உணர்வு கிடையாது சார்.
அது உணர்வு கிடையாது. அது நம்ம ஒரு உயிருக்குள்ள இறங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உயிர், அதை மறுக்க முடியாது. அருமையா இருபத்தொம்போது கட்டுரைகளையும் சொல்லியிருக்கீங்க நீங்க. புன்னகை என்னும் வளைவுக்கோடு பல நே சிக்கல்களை நே நேராக்க வல்லதுன்னு சொல்லுவாங்க. புன்னகை என்னும் வளைவுக்கோடு பல சிக்கல்களை நேராக்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு புன்னகைன்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த புன்னகையில அவங்க அப்பாவுடைய புன்னகையை அழகா சொல்லியிருப்பார். அப்பா இறந்துட்டாரு. அப்பாவுடைய புன்னகை எப்படி பார்க்கறது? அவரை புன்னகையோடு எடுத்து வச்ச ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவில் தான் அப்பாவோட புன்னகையை பார்க்க முடியும். சிலர் சொல்லுவாங்க, உங்களுடைய உங்கள் சிரிப்பு கல்யாண ஃபோட்டோவில் உங்கள் சிரிப்பு ரொம்ப அழகாக இருக்குது. அவர் சொல்லுவார், ஆமாம், ஃபோட்டோக்காரர் கல்யாணம் பண்ணும்போது ஃபோட்டோக்காரர் சொன்னார், ஸ்மைல் ப்ளீஸ், நான் அன்றைக்கி தான் நல்லா சிரித்தேன், அதான் என் கடைசி சிரிப்பு, நான் அப்புறம் நல்லா சிரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி புகை நல்ல அழகான சிரிப்பை பார்க்கணும் கல்யாண ஃபோட்டோவில் பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பாவுடைய சிரிப்பை நம்ம எப்போ பார்க்குறோன்னா ஃபோட்டோவில் தான் பார்க்க முடியுது. அந்த புன்னகையே பேசும். எங்கள் வீட்டில் அப்படி தான், ஹாலில் கரெக்டாக டிவி பக்கத்தில் நேராக எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இருக்கும். பார்க்கும்போதெல்லாம் நம்ம அவரை கண்டிக்கிற மாதிரியே இருக்கும், பேசுகிற மாதிரியே இருக்கும். அந்த உணர்வை நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் போயிட்டு லேட்டாக வீட்டுக்கு வந்து சாப்பிடலை, ஏதோ பண்ணலன்னு சொல்லி அப்பா திட்டுற மாதிரியே இருக்கும். சாப்பிடலையா நீ அப்படி திட்டுற மாதிரி இருக்கும். சக்திகா சொன்ன ஒரு வார்த்தையை இந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுறேன். நீங்கள் எப்படி என்னுடைய குழந்தை இதே தான் ஃபீல் பண்ணியிருப்பா நீங்கள் நினச்சிங்களோ அந்த இடத்த நான் யோசித்தேன். ஏன்னா இங்கே தூத்துக்குடியில் பணி, காலையில் நான் நாலரை மணிக்கு பஸ் ஏறுவேன் வடசேரியிலேருந்து. விடிகாலையில் நாலரை மணிக்கு ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ஒரு பஸ்ஸு கரெக்டாக நாலரை மணிக்கு ஏறுவேன். அந்த அங்கே இருக்கக்கூடிய நேர காப்பாளர் சொல்லுவார், இந்த வண்டி வீல் இல்லாமல் கூட ஓடிடு, விஜி இல்லாமல் ஓடாதுன்னு சொல்லுவார். ஏன்னா நான் தினமும் போவேன் அந்த வண்டியில், ஞாயிற்றுக்கிழமை கூட எனக்கு ஆஃப் கிடையாது, நான் டெய்லி போவேன். அதான் அவர் சொல்லுவார், வீல் இல்லாமல் கூட ராமேஸ்வரம் வண்டி போயிடும், விஜி இல்லாமல் போகாது அப்படிம்பார். அப்படி போகக்கூடிய அந்த பேருந்தில் நாலரை மணிக்கு போயிட்டு நான் என்னோடய பணியை முடிச்சுட்டு அங்கேருந்து இந்த வண்டி ராமேஸ்வரம் போயிட்டு திருப்பி தூத்துக்குடிக்கு ஆறு மணிக்கு வரும் சாயங்காலம். மறுபடியும் அதே வண்டியில் ஏறி இங்கே வந்து இறங்கும் ஒன்பதரை மணி பத்து மணி ஆகும். நான் வீட்டுக்கு வரும்போது பத்து பத்தரை மணி ஆகிடும். அதுக்கு பிறகு தான் என் பிள்ளைகளுக்கு நான் டிஃபன் செய்து கொடுப்பேன் அந்த மாதிரி. ஆனால் அந்த கடினமான நேரத்தை ஏறக்குறைய பத்து பதினோரு ஆண்டுகள், அந்த பதினோரு ஆண்டுகளும் என் குழந்தைகளுக்கு மிக சிறந்த தாயாக இருந்து வழிநடத்தியது என்னுடைய கணவர். அந்த குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவங்கள பார்த்து நான் நான் வரக்கூடிய எனக்கு என்னைக்கு தூங்கிடுவாங்க. நீங்கள் சொல்வீங்கல்ல, அந்த பிள்ளைங்க என்னை என் முகத்தை பார்க்கறது ரொம்ப ரேர். நான் தான் காலையில் நாலரைக்கு போயிடுவேனே, நாலு மணிக்கு கரெக்டாக ஆட்டோ வரும், நான் போயிடுவேன். திருப்பி நைட் நான் வருவேன். நான் நிறைய நாள் என் சின்ன பொண்ணு தூங்கிடும் சார். அந்த பொ அந்த சின்ன பொண்ணு என்னை பார்க்கணும்னு சண்டே வந்து வெயிட் பண்ணுவா. ஏன்னா சண்டே மட்டும் தான் நான் கொஞ்சம் லேட்டாக போவேன், அதுக்காக சண்டே மட்டும் வெயிட் பண்ணி என்னை பார்ப்பாள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு அப்பா தான் ஹீரோவாக இருந்தார். இப்போவும் அதான் சொல்லுவாங்க பிள்ளைங்க, நீ வேஸ்ட்டு, அப்பா தான் பெஸ்ட்டு. இப்போவும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அப்பா தான் பெஸ்ட்டு, நீ வேஸ்ட்டு. இதுக்கு காரணம் ஒரு தந்தை தன் பிள்ளைகளிடம் காட்டிய அந்த பேரன்பு. ஒரு தடவை கூட நீ ஏன் இப்படி காலையில் போயிட்டு நைட்டு வரைக்கும் வரேன்னு அவர் என்னை கடிஞ்சுக்கிட்டதும் இல்லை, பிள்ளைங்க கிட்டே உங்கள் அம்மா ஏன் இப்படி விட்டுட்டு போறான்றதை என்னை குறை சொன்னதும் கிடையாது. அப்போ அந்த பிள்ளைகளுக்கும் இன்னைக்கும் தாம்பத்தியம் என்றால் என்ன, இந்த ஒரு ஆண் பெண் உறவு, இந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ள பாசம், விட்டு கொடுத்தல், அந்யோன்யம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான். என் மூத்த மகளுக்கு கல்யாண வயசு இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன ஆலோசனைகள்லாம் வருது. என் பொண்ணு என்கிட்ட சொன்னா, எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தா அப்பா மாதிரியே பாரு, எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தா அப்பா மாதிரியே பாரு, எனக்கு அதே கேரக்டர்ல அப்படியே தான் எனக்கு மாப்பிள்ளை வேணும். அப்போ எந்த அளவுக்கு தந்தையை தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய ஒரு ஹீரோவா மனசுக்குள்ள வரிச்சிருக்காங்கன்னு இந்த விஷயத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க சொன்ன அந்த புன்னகையிலேருந்து வர அந்த புன்னகை அப்படிங்கிற தலைப்புல ஒரு அப்பாவுடைய புன்னகையை பத்தி எவ்வளோ அழகா சொல்லியிருப்பார் தெரியுமா? ஒவ்வொரு வரியும் அப்படியே அந்த வார்த்தைகள் வந்து நம்மளை அப்படியே கலங்கடிக்கும், மனசுக்குள்ள அப்படியே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கறது இந்த புத்தகத்துல உள்ள ஒவ்வொரு வரியும். பொதுவா ஒரு நூல் ஆய்வரங்கன்னா சப்திகா எத்தனை தடவை புக்கு படிப்பீங்க? ஒரு ரெண்டு தடவை வாசிப்பீங்களா? ஆ, வாசிக்கல. அப்போ இவர் ஆதவன் சாருடைய புத்தகத்தை கடைசியா பண்ணோம். அதெல்லாம் ரெண்டு தடவை தான் என்னால வாசிக்க முடிஞ்சது. இது வந்து நான் சத்தியமா சொல்ல ஒரு ஆறே தடவை வாசிச்சிருக்கேன். ஏன்னா இந்த வார்த்தை கையாளல்கள் உள்ள இருக்கக்கூடிய வார்த்தைகள் அவ்வளோ எளிமையான வார்த்தைகள் கிடையாது, புரிந்து கொள்ள சற்று சிரமம் தான். ஆனால் அந்த வரிகளை உணரும் போது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். இதை நான் ஏழு எட்டு தடவை வாசிச்சேன். அந்த புக்கை நீங்க கொஞ்சம் சீக்கிரம் தந்தது நல்லதா போச்சு ஆதவன் சார், இல்லாட்டி கஷ்டம், இது வந்து விமர்சனம் பைஸ் பேசவே முடியாது. எல்லா விஷயங்களிலும் இந்த புத்தகத்தை பாராட்டலாம். அடுத்த விஷயம், என் அதாவது பத்து மாசம் சுமந்தேன். இந்த பெண்கள் ஒரு பெருமை பேசுவாங்க, எல்லாரும் தான், நான் உட்பட. பிள்ளைகள்கிட்ட நான் உன்னை பத்து மாசம் சுமந்தேன், பத்து மாசம் சுமந்த வழக்குனா அப்படின்னு சொல்லி நம்ம பெருமை பேசுவோம். ஆனா அப்பாக்கள் அப்படி எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா அப்பாக்கள் சுமக்கிறது நம்மளையும் பிள்ளைகளையும் சேர்த்து, குழந்தைகளையும் மனைவியையும் சேர்த்து சுமக்கிறது தான் ஒரு அப்பா. அப்படி சுமக்கிற அப்பா வந்து ஒரு தடவை கூட நான் உங்களெல்லாம் நெஞ்சில போட்டு சுமக்கிறேனே, உங்களெல்லாம் வாழ்க்கையில சுமக்கிறேனேன்னு என்னைக்கா வருத்தப்பட்டிருக்காங்களா? இல்லை. அதை அழகா சொல்லியிருக்கிறார். அப்பா எந்த இடத்துலயும் அந்த வருத்தத்தை தெரிவிச்சதில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த பிள்ளைங்க இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்பா கிட்ட அப்பா ஏதாவது கண்டிச்சா கேட்பாங்க, என்ன கேட்டா என்ன பெத்த, என்ன கேட்டா நீ என்ன பெத்த, நீ சொன்னதை நான் படிக்கிறதுக்கு ஏன் இஷ்டப்படியா நீ என்ன பெத்த எப்படி கேட்பாங்க ஒரு கேள்வி. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு வீட்டுல ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் ஆறுதல் யாருன்றீங்க? ஒரு கணவனுக்கு ஆறுதல் மனைவி, மனைவிக்கு ஆறுதல் அந்த கணவன். ஆனா பிள்ளைகள் வீட்டுக்குள்ள, பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வீட்டுல கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ ஆறுதல் தேடவே மாட்டாங்க. அவங்களுடைய ஒரே வடிகால் பிள்ளைங்க தான். அடினாலும் பிள்ளைங்க தான் வாங்குவாங்க, திட்டுனாலும் பிள்ளைங்க தான் வாங்குவாங்க, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாலும் பிள்ளைங்க தான் வாங்குவாங்க. இதுதான் இன்னைக்கு ஒரு அப்பாக்கள் வீட்டுக்குள்ள ஒரு அப்பாவுடைய நிலை. நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க படிக்கிற கேட்கிற செயல்படுத்துகிற சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வாழ்க்கையில கடந்து போக முடியாத காலம்னு ஒண்ணு உண்டுன்னு சொல்லுவாங்க. ஏதோ பெரிய கஷ்டத்துல மாட்டுவோம், அப்ப கடந்து போக முடியாம இருப்போம். அந்த கடந்து போக முடியாத விஷயத்தையும் நம்மளை விரல் பிடிச்சு கூட்டிட்டு போறது யாருன்னு பார்த்தா பெத்தவங்களா தான் இருப்பாங்க. அம்மாவா இருக்கலாம், இல்ல அப்பாவா இருக்கலாம். ஆனா அதிகமா நம்மளை கடந்து போக முடியாத காலத்தையும் கடந்து போக வைக்கிறது அப்பாவோட இந்த ஆள்காட்டி விரலா தான் இருக்கு.
நம்ம சாலையில நடக்கும்போது அப்பாவுடைய ஆள்காட்டி விரலை பிடிச்சிட்டு தான் நடப்போம். அந்த ஆள்காட்டி விரல் பிடிச்சு நடக்கும்போது கிடைக்கக்கூடிய பலம் வேற எதுலையும் கிடைக்காது. ஒரு பாலத்துக்கு மேல நிறைய தண்ணி போயிட்டு இருக்கு, பாலம் தொட்டு தண்ணி போகுது. அப்பாவும் பொண்ணும் நடந்து போறாங்க. அப்பா அந்த அப்பா சொல்றாரு பாப்பா கிட்ட, என் கையை பலமா பிடிச்சிக்க, தண்ணியில போயிடக்கூடாது, பலமா பிடிச்சிக்க அப்படின்னு. உடனே பாப்பா என்ன சொல்லுச்சு தெரியுமா? நீ என் கையை பலமா பிடிச்சிக்கப்பா, நான் கூட கையை விட்டுருவேன், ஆனா நீ என் கையை விடவே மாட்ட, அதனால நீ என் கையை பலமா பிடிச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லி குழந்தை சொல்லுமா. அவ்வளவு நம்பிக்கை நம்முடைய அப்பா மேல. இன்னைக்கு நான் இந்த இடத்துல என்ன பேசிட்டு இருக்கேன். ஆகிரா சொன்னாரு, ஐயா சொன்னாரு, நீங்க இல்லாத மேடைகளே இல்லைன்னு நீங்க நான் பேசுறதை நான் கேட்டிருக்கேன்னு சொன்னாரு. இந்த பெருமைக்குரியவர் என்னுடைய அப்பா. ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு சமய சொற்பொழிவுக்காக மண்டைக்காடு கோவில் ஆலயத்தில் அந்த மேடையில் நான் பேசும்போது நான் எங்கள் அப்பாட்ட கேட்குறேன், இப்போ ஏறியாச்சு, நிறைய ஆள் இருக்காங்க, கூட்டம் பயங்கரமா இருக்கு, எனக்கு கை கால்லாம் உதறுது பா, நிறைய பேர் இருக்காங்கப்பா, என்னால் பேச முடியாதுப்பா அப்படின்னு. எங்கள் அப்பா சொன்னா, யாவன் சொன்னான், கண்ணை மூடிட்டு நில்லு, ஒருத்தரும் இல்லைன்னு நினச்சிக்க, கண்ணை மூடிக்க, ஒருத்தரும் இல்லை, உங்கள் அம்மாவை மட்டும் நினச்சிக்க. ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப கண்டிப்பானவங்க, எங்கள் அம்மாவுக்கு தான் நான் ரொம்ப பயப்படுவேன். உங்கள் அம்மாவை மட்டும் நினச்சிக்க, அவன் உதற நிற்கிறான்னு நினச்சிக்க, உனக்கு என்ன நான் சொல்லி கொடுத்தேனோ எப்படி பேசுறியோ நீ அப்படி பேசு, யாருமே இல்லைன்னு நினச்சிக்கன்னு சொன்னார். அதே மாதிரி பேசினேன். ஏறக்குறைய பதினெட்டு நிமிடங்கள் ஒரு வார்த்தை கூட பிசகாம அப்படியே அம்மா சொல்லி கொடுத்தது, அப்பா சொல்லி கொடுத்தது அப்படியே பேசினேன். அதுக்கு காரணம் அப்பா. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? எங்கள் அப்பா எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு போயிடுவார், எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போயிடுவார். அவருடைய பணி விஷயமா வெளியூருக்கு போனால் கூட கூட்டிகிட்டு போயிடுவார், எங்கே போனாலும் என்னை கூட்டிட்டு போயிடுவார். உலகத்தில் நிறைய விஷயங்களை பெண் குழந்தைகள் தான் தெரி தெரிஞ்சு கொள்ள வேண்டும், ஆண் குழந்தைகள் இல்லை, பெண்களுக்கு தான் தெரியணும்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனது எங்கள் அப்பா. இந்திய கன்னியாகுமரியிலிருந்து இமயமலை வரைக்கும் எங்கள் அப்பா எங்கெல்லாம் போனாரோ, இந்த உத்தரகாசின்னு இப்போ ஒரு பெரிய ஒரு நிலச்சரிவுலாம் வந்துச்சு இல்லையா, அந்த உத்தரகாசி வரைக்கும் நான் எங்கள் அப்பா கூட போயிருக்கேன். எங்கள் அப்பா என்னுடைய ஒரு பயண காதலனாக இருந்தார். இன்றைக்கும் என்னுடைய பதிவுகளில், என்னுடைய புத்தகத்தில் பயணம் தான் முக்கியமான விஷயமா இருந்திருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா எங்கள் அப்பா தனியாக கூட்டிகிட்டு போவார். தனியாக எங்கே போனாலும் வா, என் கூட வாடா. எங்கள் அப்பா என்னைய வாடின்னு பேசினதே இல்லை, ஒரு பெண் குழந்தையாக பேசினதே இல்லை. எப்போ கூப்பிட்டாலும் வாடா தான், வாடா, இருடா, போடா அப்படி தான் பேசுவார் எங்கள் அப்பா. ஏன்னா எங்கள் வீட்டில் மூணு பெண் குழந்தைகள், கடைசியாக தான் பையன். அதனால் எங்கள் அப்பாவுக்கு முதல்ல என்னை ஒரு பையனாகவே பார்த்து ஒரு பெருமையாகவே இருப்பார். அப்படி என்னை வழி நடத்துனது எங்கள் அப்பா. உங்களுடைய புத்தகம் படிக்கும்போது அன்புள்ள அப்பாவுக்குன்னு இப்போ எனக்கு ஒரு கடிதம் எழுதணும்னு ஆசையாக இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. என்னுடைய மூத்த மகள் பிறந்து சரியாக பதினெட்டு நாள், கை குழந்தை. அந்த நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து அப்போல்லாம் இங்கே உள்ள சம்பவம் நடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பெரிய மருத்துவமனைகள் அப்படிங்க இதய சிகிச்சைக்கு இல்லை. அப்போ நம்ம திருவனந்தபுரத்தில் போய் நம்ம அந்த இதய சிகிச்சைக்காக போயிருக்கோம். அப்போ டாக்டர் சொல்கிறாரு, அப்போ உங்கள் அப்பாவுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், இப்போ மாதிரி ஈஸி கிடையாது, அப்போ பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், ஆனாலும் உங்கள் அப்பா ஆறு மாதம்தான் உயிரோடு இருப்பார்.
நீங்க பணம் செலவு பண்ணி நீங்க பண்றது வேஸ்ட்டு தான், இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய நிம்மதிக்காக செய்யுங்க. ஏன் நிம்மதிக்காக இல்லை, என்னுடைய தாயின் நிம்மதிக்காக, அவளுக்கு அவளுடைய கணவன் வேண்டும் என்பதற்காக நான் அந்த பைபாஸ் சர்ஜரியை செலவு பண்ணி நாங்கள் செய்தோம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த குழந்தை பிறந்து பதினெட்டாவது நாள் எங்கள் அப்பாவுக்கு அட்டாக்கு. அவளுக்கு மூன்று மாதம் இருக்கும்போது பைபாஸ் சர்ஜரி நடக்குது. எங்கள் அப்பா என் குழந்தை பத்தாம் ப ஐந்தாம் வகுப்பு படிக்கும், அதாவது பத்து வயது, அவள் அஞ்சாம் கிளாஸ் வர்ற வரைக்கும் எங்கள் அப்பா உயிரோட தான் இருந்தாங்க. என் பொண்ணு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எங்கள் அப்பா இறந்தாங்க. டாக்டர் சொன்ன கெடு ஆறே மாதம்தான். ஆனால் அந்த ஆறு மாத கெடுவை அந்த ப ஒரு பத்து வருஷம் வரை இழுத்தது எதுன்றீங்க? ஒரு அன்பு, பேர குழந்தையோட ஒரு அன்பு. அந்த பேர குழந்தை வீட்டுக்கு வந்தால் அந்த குழந்தைய பார்த்த ஒரு சந்தோஷம். அதனாலே அவருக்காகவே நான் சென்னையில் வேலை வேலையில் இருந்தேன். ஆனாலும் வேறு வழி இல்லாமல் என் குழந்தைய நான் அவருக்காகவே இங்கே விட்டுட்டு போனேன் எங்கள் அம்மா கிட்ட. அந்த பச்சை குழந்தைய முகத்தை பார்த்தா எங்கள் அப்பா பத்து வருஷம் உயிரோடு இருந்தார். அப்போ அந்த குழந்தை, அந்த குழந்தைக்கும் தாத்தாவுக்கும் அந்த பேத்திக்குமான உறவு. இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும், கண்டிப்பான அப்பாவாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறது கோட்டை தாண்டவே விட மாட்டாங்க. நில்லுன்னா நிற்கணும், போனா வரணும், அப்படிப்பட்ட அப்பாவாக இருப்பாங்க. அந்த அப்படிப்பட்ட கண்டிக்க கண்டிப்பான அப்பாக்கள் கூட கண்டிப்பான தாத்தாக்களா ஒரு நாள் இருக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? பேர பிள்ளைகள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் பையன் எது கேட்டாலும் கிடைச்சிருக்காது. ஆனால் பேர பிள்ளைங்க எது கேட்டாலும் கிடைக்கும். அந்த கண்டிப்பான தாத்தாக்கள் அவங்க ஒரு தடவை இருந்ததில்லை. எல்லாருமே கண்டிப்பான அப்பாக்களா இருப்பாங்க, கண்டிப்பான தாத்தாக்களா நிச்சயமா இருக்க மாட்டாங்க. நீங்க இவர் இந்த புத்தகத்துல வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கார், கேள்வி கேட்கறது. நீங்க சொன்னீங்களே நம்முடைய பென்சி எழுதின புத்தகத்துல கேள்விகள் நிறைய இருக்குன்னு. இந்த குழந்தைகளுக்குள்ள உள்ள கேள்விகள் எல்லாம் யார்கிட்ட கேட்பாங்க? முதல்ல அப்பா கிட்ட தான் கேட்பாங்க. ஒரு சம்பவம் ஒன்று உண்டு. ஒரு ட்ரெயினில் வந்து நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு பையன் இருக்கான், ஒரு இருபது வயசு மதிக்கக்கூடிய ஒரு பையன் இருக்கான். அவங்க அப்பாவும் பக்கத்தில் உட்காந்துருக்கிறார். இந்த பையன் ட்ரெயின் போகும்போதெல்லாம், பா ஆறுப்பா, ஐயோ பாருப்பா மரம்ப்பா, இது என்னதுப்பா, இது என்னதுப்பான்னு கேட்டுகிட்டே வரான். அவங்க அப்பா பொறுமையா, ஆ இதுதான்டா காவேரி ஆறு, இங்க பார்த்தா இந்த மரம் தான் வந்து நாகலிங்க மரம், இந்த மரத்தை பற்றியா அதை பற்றியா சொல்லி கொடுத்துட்டே வராரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. இருபது வயசு பையன் என்ன இப்படி சத்தம் போட்டுட்டு வரான், நீங்கள் என்ன இப்படி பதில் சொல்லிட்டு வரீங்க? அப்போ அவர் சொல்றாரு, என் பையனுக்கு வந்து கண்ணு தெரியாது இவ்வளோ நாளும், இப்போதான் ஆப்ரேஷன் பண்ணி என் பையனுக்கு கண்ணு தெரிஞ்சிருக்கு, அதனால அவன் ஒவ்வொன்றையும் கேட்குறான், நான் பொறுமையாக பதில் சொல்லிட்டே வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த எந்த கேள்வி எப்படி கேட்டாலும் முட்டையா வெள்ளையா இருக்குன்னு பிள்ளைங்க கேள்வி கேட்பாங்க, அதுக்கும் அப்பா தான் பதில் சொல்லணும். முட்டைக்குள்ளேருந்து குஞ்சு எப்படிப்பா வந்துச்சுன்னு கேட்பாங்க, அதுக்கும் அப்பா தான் பதில் சொல்லணும். இந்த செடி எப்படிப்பா முளைச்சிச்சின்னு கேட்பாங்க, யாருப்பா அந்த செடியை வெட்டினதுன்னு கேட்பாங்க. ஒரு படத்தில் வந்து கேட்கும் குழந்தை, இந்த இந்த நாய்க்கு பேர் என்னம்மா அப்படின்னு, பப்பின்னு சொல்லுவாங்க. இந்த நாய்க்கு பேர் பப்பின்னு இந்த நாய்க்கு தெரியுமாம்மான்னு கேட்பா. அது மாதிரி அந்த குழந்தைகளுக்கு உள்ள கேள்விகள்லாம் விசித்திரமா இருக்கும். அதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடியது அப்பான்னு அழகா சொல்லியிருக்கிறாரு. இந்த அன்புள்ள அப்பா வந்து குட்டி குட்டி தலைப்புல கூட அந்த அப்-, அப்பாவை வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாரு. இலக்கிய சாரல்ல எப்படி இருக்கு, சங்க இலக்கியங்கள்ல அப்பாவை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்கு, உலக பழமொழிகள்ல என்னெல்லாம் சொல்லியிருக்கு, நாட்டுப்புற சொல்லாடல்கள்ல நமக்கு தெரிஞ்ச தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள என்ன நல்லது செஞ்சாலும் ஆஹா தாயை போல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா வீட்டுக்குள்ள ஒரு பையனை ஒரு பொண்ணை தப்பு செஞ்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அப்பா உரிச்சு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா? அதான் உண்மை. அது அதையும் இவர் நாட்டுப்புற சொல்லாடல்களே அழகா சொல்லியிருக்கிறார். அதே அடுத்த சமயத்துல திருக்குறான்ல, பைபிள்ல, பகவத்கீதையில எல்லாம் வந்து குழந்தைகளை த-, அப்பாவை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அஹ், திருவிவிலியத்துல வந்து எங்கள் விண்ணக தந்தையேன்னு சொல்றோம் இல்லையா, இறைவனை கூட தந்தைன்னு சொல்றோம். அதைத்தான் நீங்க பேச்சு வழக்குல கிறிஸ்தவர்கள் வந்து ஏசப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. எது நடந்தாலும் என்ன சொல்லுவாங்க, ஏசப்பா அப்படின்னு தான் வரும் இல்லையா. அது அதே இந்துக்கள் எடுத்துக்கோங்க, ஒரு பிள்ளையார் முன்னாடி போய் நின்னாச்சுன்னா பிள்ளையாரப்பா அப்படின்னு வரும். எந்த கடவுளையும் இந்துக்கள் வந்து முறை வச்சு கும்பிட மாட்டாங்க. ஆனா பிள்ளையாரை மட்டும்தான் பிள்ளையார் அப்பா அப்படின்னு கும்பிட முடியும். அந்த த-, உறவுங்கிறது அங்கேயும் இருக்கு. எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. பைபிள் தந்த வசனத்துல அது கூட இந்த கொலோசியர் சொல்லக்கூடிய வசனம், உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் ஊட்டாதீர்கள். அந்த வசனம் உண்மையிலே வந்து குழந்தைங்களை வந்து இன்னைக்கு பெற்றவங்களும் நிறைய பேர் வந்து குழந்தைங்களை எரிச்சல் மூட்டுற மாதிரி இருக்காங்க. ஆனா ஹென்சி வந்து அவங்க அம்மா வந்து எனக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ணல, எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு சொன்னோமா, நம்ம பிள்ளைங்களும் எரிச்சல் பட்டிருக்கலாம், ஆத்திரப்பட்டிருக்கலாம், இருக்கும். இந்த எரிச்சல் ஊ-, ஊட்டக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறத சொன்னார். குறள், திருக்குறள்ல அப்பாவை பத்தி என்னெல்லாம் குறள் இருக்கோ எல்லா குறளுக்கும் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த நவீன கவிதைகள் நா முத்துக்குமார் வரைக்கும் அந்த தந்தை அன்பின் முன்னே எல்லா அன்பும் தோத்து தான் போகும், தாய் அன்பு கூட தந்தை அன்பு முன்னாடி தோத்து தான் போகும்னு சொல்லி முத்துக்குமாரோடைய வரிகள் வரைக்கும் அதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இறுதியா அந்த இருபத்தொன்பதாவது கட்டுரையில மரிய அல்போன்ஸ் அப்படிங்கிற அவங்க அப்பாவுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் கவிதை எழுதியிருக்காரு. மா என்கிற எழுத்து, ரி, யா, ஒன்னொன்னுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் வந்து கவிதை எழுதியிருக்காரு. அந்த ஒரு கடைசி இருபத்தொன்பதாவது கட்டுரை மட்டும் போதும், ஒரு பானை சோற்றுக்கு, அஹ், ஒரு சோறு பதம்ங்கிறது மாதிரி இந்த ஒரு கட்டுரை மட்டும் போதும் இந்த புத்தகத்துக்கான ஒரு பெரும் மதிப்பை கொடுப்பதற்கு. எவ்வளவுமே இருக்கு. அதுல கடைசியில முடிச்சிருப்பாரு அந்த கேப்ரியல் கார்சியா மார்க்கஸ் சொல்லக்கூடிய வரிகளை வச்சுதான் முடிச்சிருப்பாரு. எனக்கு அந்த வரிகள் ரொம்ப பிடிக்கும். அதை மறுபடியும் நான் உங்களுக்காக இந்த இடத்துல சொல்றேன். என் தகப்பன் எனக்கு எப்படி வாழ வேண்டுமென நேரடியாக சொல்லித்தரவில்லை, அவன் வாழ்ந்தான், அதை உடனிருந்து நான் பார்த்து கொண்டிருந்தேன். என் தகப்பன் எனக்கு எப்படி வாழ வேண்டும் என நேரடியாக சொல்லித்தரவில்லை, அவன் வாழ்ந்தான், நான் உடனிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் அறிவுரை சொல்றதை விட எடுத்துக்காட்டா வாழ்ந்து காட்டும் போதுதான் பிள்ளைகள் நேர் வழியில் இருக்கிறார்கள்ன்றதுக்கான ஒரு ஆங்கில பழமொழி அது. அருமையான விஷயங்கள். அவர் ஆங்கில புத்தகங்கள் நிறைய படிக்கிறார். இத்தாலியில் இருப்பதால் நிறைய ஆங்கில கவிதைகள் வாசிக்கிறார். ஆங்கில எழுத்தாளர்களோடு பழகுகிறார்ன்ற காரணத்தினால் புத்தகத்தில் நிறைய ஆங்கில புத்தகங்கள்ல இருந்து எடுத்துக்கொண்ட குறியீடுகள் நிறைய இருக்குது. ஏன்னா அவருடைய அந்த பழக்க வழக்கங்கள் காரணமாக. இன்னைக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு நாய் வாங்குவாங்க. அந்த நாயை வீட்டுக்குள்ள பத்திரமா வச்சிருப்பாங்க. இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்த அப்பாவை அம்மாவை முதியோர் இல்லத்துல விட்டுருவாங்க. இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருக்கு, மாறி போச்சு நிலைமைகள் எல்லாம். அப்பாவுக்கான மரியாதை எல்லாம் இன்னைக்கு மனசளவுல அவர் சொன்னது மாதிரி இந்த மரிய அல்போன்ஸ் மேல வ-, இவர், அஹ், டைட்டஸ் மோகன் வச்சிருக்கிற அதே மரியாதையும் அன்பும் எத்தனை பேர் இன்னைக்கு தன்னுடைய தந்தையின் மேல் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். அடுத்த அதாவது